SBI வங்கியின் புதிய வேலைவாய்ப்பு 2024 ஆண்டுக்கான ஜூனியர் அசோசியேட் பணி. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் புதிய வேலைவாய்ப்பு 2024 ஆண்டுக்கான வேலைவாய்ப்பு Junior Associate Customer Support and Sales பணிக்கான காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவது குறித்த அறிவிப்பு ஒன்றை எஸ்பிஐ வங்கியானது தற்போது வெளியிட்டுள்ளது. மொத்தம் 50 பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விருப்பமுள்ளவர்கள் இறுதி நாள் முடிவதற்குள் விண்ணப்பித்து பயனடையலாம். இதற்கான கல்வித் தகுதி அரசு அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் டிகிரி தேர்ச்சி பெற்றவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதா சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் வயது பார்த்திங்கன்னா 20 வயசுலேருந்து அதிகபட்சம் 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணியிருந்தா சொல்லியிருக்காங்க. இப்பணிக்கான ஊதிய விவரம் பார்த்தீங்கன்னா, தேர்வாகும் தகுதியான நபர்களுக்கு எஸ்பிஐயின் நிபந்தனைப்படி ஊதியம் வழங்கப்படும்ன்றதை சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வு எக்ஸாம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள். இப்பணிக்கு அப்ளை செய்கிறது எப்படின்றது பார்த்தீங்கன்னா, தகுதியான விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்ப படிவம் பெற்று பூர்த்தி செய்து ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். 27/12/2024க்குள்ளே அப்ளை பண்ணணுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
27/12/2024ஆம் ஆண்டு தேதிக்கு பின் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்றதை சொல்லியிருக்காங்க.